ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு யோ என்னையா இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்கன்ற அளவுக்கு போக்கா பக்ஷோட்டே போண்டி அப்படின்ற ஒரு வித்தியாசமான படத்தை தாங்க பார்க்க போறோம். இங்க இருக்கிற நிறைய பெண்கள் சீரியல் பார்க்கலாம். அப்படி நீங்க டெய்லி ஒரு சீரியலை விரும்பி பாக்குறீங்க. ஒரு நாள் கண்ணு முழிச்சு கண்ணு திறந்து பார்த்தா நீங்க விரும்பி பாக்குற சீரியல்ல நீங்களும் ஒரு ஆளா மாறிடுறீங்க. அப்படி உங்க உலகத்துல இருந்து அந்த சீரியல் உலகத்துக்கு போயிடுறீங்க. அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதுதாங்க இங்க கதையை எடுத்து வச்சிருக்காங்க. இந்த சாதாரண உலகத்துல தன்னோட கணவரை அதிகமா காதலிக்கிற ஒரு பொண்ணு ஒரு சீரியலுக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. அங்க மாமியார் கொடுமைகள் நடக்குது. கொழுந்துனாரு கொழுந்து விட்டு எரியிறாரு. கணவருடைய அக்கா தங்கச்சிகளா கூட ஏதா ஒரு கெடுதல் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. இப்படிப்பட்ட இடத்துல ஒரு மருமகளா நம்ம ஹீரோயின் போய் மாட்டிக்க இப்ப அந்த உலகத்துல இருந்து இவங்க வெளியே வந்தாங்களா இல்லையா, அங்க என்ன நடக்குது, அங்க அவங்க போனதுக்கு என்ன காரணம்ன்ற பல விஷயங்கள் தான் இந்த சீரியல்ல பார்க்க போறோம். ஐயோ இந்த படத்துல பார்க்க போறோம். உள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு ஐநூறு லைக்ஸ் டார்கெட்டா வைக்கிறாங்க. இப்ப படத்துக்குள்ள போயிடலாம். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. என்னதான் நம்ம டிஜிட்டலா வளர்ந்தாலும் புது புது கண்டுபிடிப்புகள் வந்தாலும் டிவி சீரியல் பார்க்கறதுக்குன்னு சில ரசிகர்கள் இருக்கதாங்க செய்றாங்க. அப்படி சுமார் நாலஞ்சு வருஷமா பெங்காலியில எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு மெகா சீரியலை காமிக்கிறாங்க. அந்த சீரியலையும் இங்க மக்கள் ரொம்ப விரும்பி பாக்குற மாதிரி இன்னொரு பக்கம் காமிக்க ஓபன் பண்ணா ரெண்டு பெண்களை காமிக்கிறாங்க. இவங்க நம்ம ஹீரோவுடைய சிஸ்டர்ஸுங்க. ஒரு பெரிய வீடு, அந்த வீட்டுல இந்த ரெண்டு சிஸ்டர்ஸ் எந்நேரமும் வில்லத்தனமா யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமா அந்த வீட்டுடைய மருமகளையும், அதான் ஹீரோவோட மனைவிங்க, அவங்களையும் முக்கியமா அதே வீட்டுல இருக்கிற அபிராமி அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணையும் சுத்தமா பிடிக்காது. இப்ப கூட இந்த ரெண்டு சிஸ்டர்ஸ் ஒண்ணு சேர்ந்து அந்த வீட்டுல அபிராமின்னு சொல்லி ஒரு பொண்ணை பத்தி சொன்னல, அந்த பொண்ணு படிக்கட்டுல இருந்து கீழே இறங்கி வராங்களா, அவங்கள வழுக்கி விட வைக்கணும்னு சொல்லியே ஒரு வாழைப்பழ தோலை வைக்கிறாங்க. இவங்க இப்படிலாம் பண்றதுக்கு என்ன காரணம்? அந்த வீட்டுல இருக்கிற நம்ம ஹீரோயின் தாங்க காரணம். ஒரு சின்ன பிளாஷ்பேக்கா உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த பெரிய வீட்டை பொறுத்த வரைக்குமே சில வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருப்பாங்க. அவங்க எப்ப வீட்டுக்கு வந்தாங்களோ அதுல இருந்தே தான தர்மம் பண்றது, அந்த வீட்டுடைய சொத்தை எடுத்து ஊருக்கு கொடுக்கறதுன்ற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க. என்னதான் தன்னோட மாமியாரே அந்த விஷயத்தை பார்த்து பாராட்டினாலும் அவங்க வீட்டுல இருக்கிற அவங்க புருஷனுடைய தங்கச்சிங்க இந்த ரெண்டு பேர் இருக்காங்களே, இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வேற இவங்க குடும்பத்துக்கு ஒரு டிரைவர் இருப்பாரு. அந்த டிரைவருடைய பொண்ணு இந்த வீட்டுல கூட்டு வந்து வச்சுக்கிட்டு அவங்கள படிக்க வைக்கிற இது பண்றேன்னு சொல்லி அவங்களுக்கு நிறைய செலவுகள் இந்த புது மருமகளான நம்ம ஹீரோயின் பண்ணுவாங்க. இவங்களுடைய கொட்டத்தை எப்படின்னா அடக்கணும்னு சொல்லி ஹீரோவோட தங்கச்சிகள் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க நிறைய விஷயங்கள் வில்லத்தனமா பண்ணுவாங்க. அதுல ஒண்ணுதாங்க, இப்போ ஒரு வாழைப்பழ தோலை எடுத்துட்டு வந்து ஒரு படிக்கட்டுல வைக்க அந்த டிரைவரோட பொண்ணு பத்தி சொன்ன பாத்தீங்களா, அவங்க பேர் அபிராமிங்க. அவங்க தெரியாம அந்த தோல் மேல கால் வச்சு வழுக்கி விழ போக அப்ப அந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோயின் அவங்கள பிடிக்கிறாங்க.
ஆனா அங்க ஒரு விபரீதமான சம்பவம் நடக்குதுங்க. அந்த ரெண்டு சிஸ்டர்ஸுமே பொறி வச்சது இந்த டிரைவரோட பொண்ணுக்கு தான். ஆனா டிரைவரோட பொண்ணை காப்பாத்த போய் நம்ம ஹீரோயின் தெரியாம அந்த படிக்கட்டுல வழுக்கி விழுந்துடுறாங்க. அதுல அவங்க கால் முறிஞ்சு போகுதுங்க. அப்ப நான் அந்த இடத்துல தொடரும்னு போட்டு முடிக்க, யோ என்னையா சொல்றேன்ற மாதிரி கேக்குறீங்களா? ஆமாங்க, இப்ப நான் சொன்னது எல்லாமே இப்ப நம்ம பாக்குற படத்துல ஒரு சீரியல் எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த சீரியலோட கதை தான். மக்கள் ரொம்ப விரும்பி பாக்குற ஒரு மெகா சீரியல் தாங்க இது. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா இந்த கதையை வச்சுக்கிட்டு தான் இந்த சீரியலை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த கதையில, அதாவது இந்த சீரியல்ல ஹீரோயினா நடிச்சாங்கல்ல, அவங்க நம்ம படத்துடைய ஹீரோயின் தாங்க. அவங்களோட உண்மையான லைஃபை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அன்பான கணவர், முப்பத்தி மூணு வயசாகியும் இன்னும் குழந்தை பெத்துக்கலையேன்ற ஒரு ஏக்கம், இத்தோட இந்த நடிப்பு தொழில்னு சொல்லிதான் நம்ம ஹீரோயின் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஹீரோயினுடைய கணவர் இருக்காரு பாத்தீங்களா, அவருமே குழந்தை பெத்துக்கிறத தள்ளி போட வேணாம், இதுக்கப்புறமாச்சும் நம்ம குழந்தை பெத்துக்கலாம், எனக்கு வேலையில இன்கிரிமெண்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கு, சென்னையில கூட ஒரு கம்பெனி என்ன கூப்பிட்டு இருக்காங்க, அதனால உன்னோட நடிப்பு தொழிலை விட்டுரு, நம்ம சென்னையில போயிட்டு சூப்பரா செட்டில் ஆயிடலான்ற மாதிரிலாம் சொல்லுவாரு. அதனால நம்ம ஹீரோயினும் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்கல்ல ஒரு நாலஞ்சு வருஷமா அந்த சீரியல்ல லீடா, சோ அந்த சீரியலுக்கு முடிவு கட்டலான்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பட் இருந்தும் நம்ம ஹீரோயினுக்கு சின்ன வயசுல இருந்தே எல்லாமே நடிப்பு தாங்க. அவங்க தன்னுடைய ஆறு வயசுலயே நடிக்க போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட நடிப்பை முப்பத்தி மூணு வயசுல விடணுமான்ற மாதிரி ஒரு ஏக்கமும் அவங்களுக்குள்ள இருக்கோங்க. பட் இருந்தும் கணவரோட ஒரு ட்ரீம் ஃபுல்லான லைஃபா வாழலாம், சந்தோஷமா குழந்தை பெத்துக்கலாம், முக்கியமா நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அந்த சீரியலை முடிச்சுக்கலாம்னு நினைப்பாங்க. சோ அப்படி ஒரு காலை விடியுதுங்க. இன்னைக்குதான் நம்ம ஹீரோயின் அந்த சீரியல்ல நடிக்க போற கடைசி நாள். ரொம்ப சந்தோஷமா அவங்க கணவர்கிட்டையும் என்னோட கடைசி ஷெடியூல அந்த சீரியல்ல பாக்கியாவா நடிச்சிட்டு இன்னையோட அந்த கேரக்டர் இறந்துடுற மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதிருக்காங்களாம், சோ நான் கிளம்பிடுவேன், இதுக்கப்புறம் நம்ம பர்சனல் லைஃப சந்தோஷமா வாழலான்ற மாதிரிலாம் அவங்க அந்த செட்டுக்கு போறாங்க. செட்டுக்கு போனதும் அங்க இருக்கிற கோ ஆக்டர்ஸ்லாம், என்னம்மா கடைசி ஷெடியூல் போல இருக்கு, இந்த சீரியலே உன்னை வச்சுதான் ஓடிக்கிட்டு இருந்தது, இப்போ உன்னோட கேரக்டரே இறந்து போன மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி நீ இன்னையோட பேக்கப் பண்ண போற, இதுக்கப்புறம் டிஆர்பி எல்லாம் ரொம்ப குறைய போகுது, நல்லா யோசிச்சுக்கமா, நீ பீக்ல இருக்க, இந்த சமயத்துல இண்டஸ்ட்ரியை விட்டு போகணுமான்ற மாதிரி மத்த கோ ஆக்டர்ஸ் சொன்னாலும் இவங்களுக்கு மனசு என்னவோ இந்த நடிப்பை விட்டுட்டு அவங்க கணவரோட வாழணும், அதுதான் சந்தோஷன்ற மாதிரியே யோசிக்கிறாங்க. இப்ப அவங்க கணவருக்கும் கால் பண்ணி ஈவினிங் நம்ம ரெண்டு பேருமே இந்த ஷூட்டிங்ல முடிஞ்சதை கொண்டாடத்துக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போலான்ற மாதிரியும் போனை வச்சுட்டு இப்ப மேக்கப் எல்லாம் போடுறாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் அந்த சீரியல் கேரக்டரான பாக்கியாவா மாறுறாங்க. இப்ப அந்த இடத்துக்கு அந்த சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு இருந்தாருல, அவரு பேர் ராமருங்க. அவரும் ஸ்கிரிப்ட் பேப்பரோட வராரு. என்ன பாக்கியா மேடம், இன்னியோட உங்களை சாவடிச்சு உங்களுக்கு பேக்கப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா நீங்க இறக்குற மாதிரி சீனே இந்த பேப்பர்ல இல்லையேன்ற மாதிரி சொல்ல, இதை பார்த்து நம்ம ஹீரோயினும் ஷாக் ஆகுறாங்க. ஸ்கிரிப்ட் முழுக்க படிச்சு பாக்குறாங்க. இப்போ உடனடியா அந்த டிவி மேனேஜ்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அதுகிட்டயும் வந்து என்ன சார் இன்னியோட என்னோட ஷூட்டிங் முடியுது, நான் போகணும்னு சொல்லியிருந்தேன்ல, என்ன இறக்குற மாதிரியே சீன் எழுதவே இல்லையே, என்ன நடக்குதுன்ற மாதிரி கேட்க, அப்பதான் அந்த டிவி காரங்களும் டிஆர்பி உடனடியா டவுன் ஆகிறதுக்கு டிவி நிர்வாகம் ஒத்துக்கலாமா? ஏன்னா உன்னை வச்சுதான் இந்த சீரியல் கோடிக்கணக்கான பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப உன்னை உடனடியா இது மாதிரி காமிச்சா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால இன்னும் ஒரு ரெண்டு மாசம் மட்டும் பல்ல கடிச்சுக்கிட்டு நடிச்சிடு அப்படின்ற மாதிரியே சொல்ல இங்க நம்ம ஹீரோயினோட இதயமே உடஞ்சு போகுதுங்க. ஒரு கடத்துல அவங்களோட ரூமுக்கு வந்து அவங்க கணவருக்கும் இந்த விஷயத்த கால் பண்ணி சொல்லி அவரும் எதுக்கும் டென்ஷன் ஆகாத, நீ எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆயிடுற, என்ன இன்னும் ஒரு ரெண்டு மாசம் தானே, அந்த ரெண்டு மாசம் முடிச்சிட்டு அந்த சீரியல்ல இருந்து வெளியே வந்துடு, நானும் சென்னையில ஏதோ இன்டர்வியூலாம் இருக்குன்னு சொன்னல அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரேன், கூலா இரு, ஈவினிங் ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் போனை வைக்க இப்ப நம்ம ஹீரோயின் திரும்பி அந்த சீரியல் கேரக்டரான பாக்கியாவா மாறுறாங்க. அப்படி போன சீன்ல அவங்க படிக்கட்டுல இருந்து கீழே விழுந்திருப்பாங்கல்ல, அதுல அவங்க கால்ல அடிபட்ட மாதிரியும் அந்த காலுக்கு கட்டு போட்டிருக்க மாதிரியும் அங்க சீன் இருக்குங்க. அப்படி அவங்க வேண்டா வெறுப்பா மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு செட்டுக்கும் போறாங்க. செட்ல கேமரா கேமரான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செட் பண்ணிக்கிட்டு இருக்க அங்கதாங்க ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. நம்ம ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு சீனு, அந்த சீனை தான் அங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு டைலாக் தெரியலன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்து அசிஸ்டன்ட் டைரக்டரையும் நீங்க டைலாக்க சொல்லுங்க, அதை வச்சு நான் வாய் அசைச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அதன்படி அவரும் டைலாக் சொல்லிக்கிட்டே இருக்க திடீர்னு அவர் சொல்ற டைலாக்கு நிப்பாட்டுதுங்க. அடுத்த டைலாக் என்னன்ற மாதிரி திரும்ப கேட்டா பக்கத்துல இருந்து அவரை காணோம். மிஸ்டர் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் எங்கன்னு கேட்டா அங்க டைரக்டரை காணோம், கேமராமேனை காணோம். ஷூட்டிங் வீடா இருந்த அந்த வீடு ஒரிஜினல் வீடா மாறி கிடக்கு. இது வரைக்கும் ஒரு கோ ஆக்டர்ஸா நம்ம ஹீரோயின் கூட சேர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்த அந்த எல்லாருமே ரியல் கேரக்டரா மாறுறாங்க. இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க, என்ன நடக்குதே புரியல. யூனிட்ல எங்க போச்சுன்ற மாதிரி கேட்க அப்ப நம்ம சீரியல் ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரும் கீழே இறங்கி வந்து பாக்கியா எந்த யூனிட் பத்தி பேசிக்கிட்டு இருக்க, டைம் ஆச்சுமா வாமா படுக்கலான்ற மாதிரி கூப்பிட, யோ நீ யாரையா என்ன படுக்க கூப்பிடுற, கேமராமேன்லாம் எங்க ஒளிஞ்சு நிற்கிறாங்களா, என்னமா பேசிக்கிட்டு இருக்க, ராத்திரியில இப்படிலாம் பேசக்கூடாது, வா ரூமுக்கு போலான்னு கூப்பிடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினுக்கு என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குதுங்க. இப்ப அவங்க பாக்கியாவா ரூமுக்கும் போறாங்க. இந்த யோசனையோடய உக்காந்துகிட்டு இருக்காங்க. இவங்க பகல்ல தான் ராத்திரி சீனை ஷூட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ உண்மையாலேயே அங்க ராத்திரி மாதிரி இருக்குங்க. அப்ப அந்த இடத்துக்கு அவங்க சீரியல் கணவரான அந்த ராமரும் சூப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு வர, என்ன பாக்கியா பாக்குற, கொஞ்ச நாளா நீ ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்த, நீ படிக்கட்டுல இருந்து விழுந்ததுல இருந்தே கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்க, நீ நீயா கொஞ்ச நாளா இல்ல, பட் இருந்தாலும் உனக்காக நான் இருக்கேன் பாக்கியா, உன்னை அப்படி காதலிக்கிறேன்ற மாதிரி அவர் அங்க பேசிக்கிட்டு இருக்காரு. இவன் வேற என்ன பேசிக்கிட்டு இருக்கான்ற மாதிரி இவங்களுக்கும் ஒன்னும் புரிய மாட்டேங்குதுங்க. இப்ப வெளியே ஏதோ பயங்கரமான சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வீட்டுல அந்த ஹீரோவுடைய சிஸ்டர்ஸ்னு ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வழக்கம் போல அந்த டிரைவரோட பொண்ணை கூப்பிட்டு வம்பு பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அந்த சீரியல் கதைப்படி நம்ம ஹீரோயின் அவங்களுக்கு ஒரு நகையை கொடுத்துருப்பாங்க. ஒரு டிரைவரோட பொண்ணெல்லாம் எப்படி நகை போடலான்ற மாதிரி அங்க இந்த ரெண்டு சிஸ்டரும் அந்த நகையை வாங்கி வச்சுக்கிட்டு இவங்களை மட்டம் தட்டுவாங்க. இதை எல்லாத்தையும் பாக்குற நம்ம ஹீரோயினும் என்ன சீனா எடுத்ததெல்லாம் ரியலா நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி ஒருவேளை இந்த சீன்ல நம்ம சேர்ந்து நடிச்சோம்னா கட் அப்படின்ற ஒரு குரல் கேட்கும், அதுக்கப்புறம் இதுல இருந்து வெளியே வந்துடலான்ற மாதிரி அங்க அந்த டிரைவரோட பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி உனக்காக நான் இருக்கமா, இந்த நகையை போட்டுக்கோன்னு சொல்லி அந்த நகையெல்லாம் போட்டுக்க வைக்க அதை பார்த்துட்டு அந்த ரெண்டு சிஸ்டர்ஸுமே காண்டோட அங்க இருந்து கிளம்ப அப்பாடா சீன் முடிஞ்சிருச்சா, டே ராமரே சேர போடுறா கிளம்புற அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் எழுந்துக்கிறாங்க. ராமர் அப்படியே வந்து எங்க கிளம்புற, உனக்கு கால் உடைஞ்சிருக்கு, நடக்க முடியாது, வா ரூமுக்கு போலான்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ஹீரோயினையும் வந்து தொடுறாரு. அடச்சி கையெடு, என் புருஷன் கிட்ட சொன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ. உன் புருஷன் கிட்ட சொல்லுவியா, நான் தாண்டி உன் புருஷன், என்ன பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கால்ல தானே அடிபட்டது, தலையிலேயே அடிபட்டதுன்ற மாதிரி அவர் கேக்குறாரு. ஐயோ என்னடா பண்றீங்க இங்க அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாரையும் பார்க்க, யோ இதெல்லாம் ஷூட்டிங் தானையா, நீ என்னையா உண்மையான கேரக்டர் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, கேமரா எங்க இருக்குன்ற மாதிரி திரும்ப கேக்குறாங்க. கேமராவா, சொந்த வீட்டுக்குள்ள யாருன்னா கேமரா வைப்பாங்களான்ற மாதிரி அவர் மறுபடி மறுபடியும் சொல்ல, காட்டு பாப்போம் எங்க கேமரா வச்சிருக்காங்க, இங்க இருக்கா அங்க இருக்கான்னு சொல்லி வீட்டை சுத்தி காமிக்கிறாங்க. எங்கேயுமே கேமரா இல்லைங்க. இப்ப வாச்சு புரியுதா, இது உன்னுடைய வீடு புரிஞ்சுக்கோன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் அங்க ஒரு ரூமை நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. டேய் அந்த ரூமை தரடா, அதுலதான் ஷூட்டிங்க்கு தேவையான சாமான்லாம் வைப்போம், உனக்கு ஞாபகம் இருக்கான்ற மாதிரி கேட்க, ஐயோ அது நம்மளுடைய பழைய சாமான் வைக்கிற ரூமு, ஸ்டோர் ரூமுமா, அண்ட் இது நம்மளுடைய பெட்ரூம், பாரு எங்கேயுமே கேமரா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினையும் தூக்கிட்டு வந்து ஒரு பெட்லையும் உட்கார வைக்கிறாரு. இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது, பேசாம போனை எடுத்து நம்ம புருஷனுக்கு கால் பண்ணி கூப்பிட வேண்டியதான்னு சொல்லி அவங்க போன் எடுத்து போன் பண்ணி பாக்குறாங்க. இவங்க சொன்ன மாதிரி ஈவினிங்ல அவங்க கணவரை ஒரு ரெஸ்டாரண்ட்ல பாக்கலான்னு வர சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த ரெஸ்டாரண்ட்ல தாங்க அவங்க உண்மையான கணவர் வெயிட் பண்றாரு. ஆனா அந்த போன் உண்மையாலே யாருக்கு தெரியுமா கனெக்ட் ஆகுது? இந்த ராமர் இருக்கார்ல சீரியல் ஹஸ்பண்ட், அவருக்கு கனெக்ட் ஆகுதுங்க. என்னம்மா இப்பதான் இங்க உட்கார வச்சுட்டு போனேன், அதுக்குள்ள போன் பண்ணி கூப்பிடுற, அதுக்குள்ள என்ன மிஸ் பண்றியான்ற மாதிரி கேட்க, என்னடா நம்ம ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணா கூட இவனுக்கு கால் போகுதுன்ற மாதிரி இவங்க முற்றிலுமா ஸ்ரம்பிச்சு போறாங்க. இப்ப தன்னோட கால்ல இருக்கிற அந்த ஷூட்டிங்ல போட்ட கட்டையும் பார்க்க, இது கட்டுதானு சொல்லி அவங்க நடக்க போறாங்க. ஆனா நடக்க முடியலைங்க, அவங்க கால் உண்மையாலேயே உடைஞ்சிருக்கு. ஆத்தாடி ஆத்தா எந்த இடத்துலடா வந்து மாத்திருக்கோன்னு சொல்லி அங்க அப்படியே கட்டாச்சுன்னா ராத்திரி ஒரு ஒன்பதரை மணிக்கு நேரா அந்த ஷூட்டிங் வீட்டுல இருக்கிற அந்த டிரைவர் இருக்காரு பாத்தீங்களா, அவரை வந்து நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. அம்மா நீங்க எங்களோட ரூமுக்கு வந்திருக்கீங்களா, என்ன வேணுமான்ற மாதிரி அந்த டிரைவர் கேட்க, என்ன ஒரு இடத்துக்கு கூட்டு போக முடியுமா, அது இந்த வீட்டுல இருக்க யாருக்கும் தெரியக்கூடாது சரியான்ற மாதிரி டிரைவர் கிட்ட சொல்லிட்டு அங்க டிரைவரை கூப்பிட்டுக்கிட்டு ரகசியமா ஒரு இடத்துக்கும் போறாங்க. அப்படி எங்க தெரியுமா போறாங்க, அவங்களோட உண்மையான கணவரை ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்லியிருப்பாங்கல்ல, அங்க தாங்க போறாங்க. அங்க ஒரு பயங்கரமான சம்பவத்தை பாக்குறாங்க. உண்மையான ஹீரோயின் இங்க இருக்க, அவங்க கணவரோ நம்ம ஹீரோயின் மாதிரியே இருக்கிற வேற ஒரு பொண்ணு கூட அவங்க சொன்ன அதே டைம்ல அந்த ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, எது உண்மை எது பொய், நான் உண்மையா இல்ல அங்க இருக்கிற பொண்ணுதான் உண்மையா, அது யாருன்ற ஒரு சிந்தனையிலையும் இவங்க இருக்க, அந்த நேரத்துல டிரைவருக்கு இந்த சீரியல் கணவர் கிட்ட இருந்து கால் வர, யோ என் பொண்டாட்டிய கூப்பிட்டு நைட் எங்கேயா போன, இல்ல அம்மா தான் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க, அவங்க கூப்பிட்டு வந்தா போயிடுவியா, உடனடியா வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டோம் அந்த ராமர் சொல்றாரு. இப்ப அந்த டிரைவருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்து நம்ம ஹீரோயினை கூப்பிட்டுக்கிட்டோம் இந்த வீட்டுக்கு வராருங்க. இப்ப வீட்டுக்கு வந்தா அந்த சீரியல் குடும்பமே அங்க உக்காந்துகிட்டு இருக்கு. ராத்திரி பத்து மணிக்கு மேல நம்ம மருமகள் வெளியே போறானா என்னவா இருக்கும்ன்ற மாதிரி அந்த மாமியாரும் கண்டபடி பேச அவங்கள ஏத்தி விடணும்னு சொல்லி அந்த ஹீரோவுடைய ரெண்டு சிஸ்டர்ஸுமே என்னவா இருக்கும், எதுனா தொடர்பா தான் இருக்கும், நல்லா நாக்கு புடுங்குற மாதிரி அவ வந்தவொடனே கேளுங்கன்ற மாதிரி ஏத்தி விட அங்க நம்ம ஹீரோயினும் வராங்க. இப்ப அவங்க கணவரும் வேகமா வந்து எங்கடி போயிட்டு வரேன்ற மாதிரி கேட்க அவங்களுக்கு அங்க பதில் இல்லைங்க. அப்பதான் இந்த டிரைவரோட பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க வேகமா போய் கார்ல இருந்து ஒரு புடவையை எடுத்துட்டு வராங்க. இங்க பாத்தீங்களா, அக்கா எனக்காக புடவை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த டிரைவரோட பொண்ணுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தாங்க என்கேஜ்மெண்ட் பிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அதுவும் இவங்க சொந்தக்கார பையனா தான். அதுக்காக புடவை எடுத்துட்டு வரதான் நம்ம ஹீரோயின் போனாங்கன்ற மாதிரி அங்க அந்த பொண்ணு அந்த குடும்பத்துக்கிட்ட சொல்ல குடும்பத்தாருக்கும் அப்பதான் ஒரு நிம்மதி வருது. ஹீரோவும் தெரியாம சந்தேகப்பட்டன்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட சாரி கேக்குறாரு. ஆனா இவங்க தான் புடவை கடைக்கே போலையே, போனது அவங்க பழைய கணவரை பார்க்க. ஒருவேளை சீன் பேப்பர்ல புடவை கடைக்கு போன மாதிரி இருக்கோ, என்னடா நம்ம வேற ஒரு விஷயத்த பண்ணா கூட இங்க வேற மாதிரி கன்வே ஆகுதுன்ற மாதிரி இவங்க யோசிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த டிரைவரோட பொண்ணும் புடவையோட வந்து, அக்கா நீங்க எங்க போயிட்டு வந்தீங்கன்னு அப்பா என்கிட்ட சொல்லிட்டாரு. என்னக்கா ஏன்க்கா இப்படி மர்மமா நடந்துக்கிறீங்கன்ற மாதிரி கேட்க, ஹே ஹே நம்மளா கோ ஆக்டர்ஸ் தானே, நம்ம மேனேஜர் எங்க போனாரு, கேமரால எங்கம்மா, நான் இங்கேயே ஒரு மாதிரி மாட்டிக்கிட்டேமா, அங்க என் கணவர் கூட என்ன மாதிரியே வேற பொண்ணு இருக்காமா, நம்ம எந்த சூழ்ச்சியிலமா இருக்கோன்ற மாதிரி கேட்க, பாக்கியாக்கா என்னக்கா பேசுறீங்க, நீங்க படிக்கட்டுல இருந்து கீழே விழுந்ததுல இருந்து ஒரு மாதிரி தான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இதெல்லாம் ஒன்னும் புரியாம போயிடுறாங்க. இப்ப அங்க ஒரு விண்டோ இருக்குங்க. எப்பவுமே அந்த விண்டோக்கு பின்னாடி ஒரு ப்ளூ மேட் தான் வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப அந்த விண்டோவை திறந்து பார்த்தா ஒரு பயங்கரமான தென்னை மரம், ஒரு சூறாவளி காத்தும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப ஹீரோயினும் அந்த ராத்திரி சமயத்துல அந்த வீடு முழுக்க சுத்துறாங்க. அப்படி அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குதுங்க. இதெல்லாம் ஷூட்டிங் செட்டு தானே, அப்படி செத்த கொளுத்தி விட்டா கொழுந்து விட்டு எரியும், உண்மையான செவருனா எரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு செவரையும் கொளுத்த அது கொழுந்து விட்டு எரியுதுங்க. அப்பதான் அவங்களுக்கு நிம்மதி பெருமூச்சே வருது. டேய் யாரடா ஏமாத்த பாக்குறீங்க, ஷூட்டிங் செட்டு தான் கண்டுபிடிச்சிட்டேன், ஏங்க இங்க வாங்க வாங்கன்ற மாதிரி அந்த ஷூட்டிங் கணவரையும் கூப்பிட, நான் சொன்னல இது ஷூட்டிங் செட்டு தான், இங்க கேமரா வச்சு ரகசியமா எடுக்கிறாங்கன்ட்டு, இங்க பாருங்க செட்டு கொழுந்து விட்டு எரியுது, செவுரு எரியுமா அப்படின்னு கேட்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வீட்டையே கொளுத்திடுவ போல இருக்கு, இது ஒன்னும் ஷூட்டிங் செவருலாம் இல்லைன்னு சொல்லிட்டு அவரும் தண்ணி ஊத்தி அணைச்சிட்டு அங்கிருந்து தன்னோட மனைவியும் கூட்டிட்டு போக, இதெல்லாம் அந்த சீரியல் குடும்பம் பார்த்து எங்க பாக்கியாக்கு என்ன ஆச்சோ கடவுளே காப்பாத்துன்ற மாதிரி அவங்க வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோவும் நம்ம ஹீரோயினும் அவங்களோட ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு அப்படி ஹீரோயினை சமாதானப்படுத்தி அவங்கள தான் கூடவே படுக்க வச்சுக்க, அப்ப நம்ம ஹீரோயினுக்கு அவங்களோட பழைய கணவர் ஞாபகம் தாங்க வருது. அங்கிருந்து அப்படியே எழுந்துக்க, நம்ம ஏதோ பித்து பிடிச்சு போய் கிடக்குறோம்னு நினைக்கிறேன், ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டா இது எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு நாலஞ்சு தூக்க மாத்திரை எடுத்து ஒன்னா சேர்த்து இவங்க போட்டுக்கிறாங்க. கட் பண்ணா அடுத்த நாள் காலையில திரும்பி அதே சீரியல் வீட்ல இருந்து தாங்க நம்ம ஹீரோயின் எழறாங்க. அங்க ஒரு டாக்டரும் வந்து இவங்க தூக்க மாத்திரை சாப்பிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்ல குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் ஷாக் ஆவ, பட் இருந்தும் இங்க ஒரு நல்ல செய்தி காத்திருக்குன்னு சொல்லி நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பிரெக்னண்டா இருக்காங்கன்ற ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் சொல்றாரு. அதை கேட்டு சீரியல் குடும்பமும் சந்தோஷமாக ஹீரோயினுக்கு பயங்கரமான ஷாக்குங்க. பிரெக்னண்டா இருக்கோமா, யாரா காரணம் அப்படின்ற ஒரு ஷாக்கு தான். ஏன்னா இவங்க அவங்க கணவரோட சேர்ந்து ரொம்ப நாளா குழந்தை பெத்துக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இது வரைக்கும் பெற்றிருக்க முடியாது. ஆனா இப்ப இந்த சீரியல் வீட்டுல இது கூட நடக்குதுங்க. ஆனா அந்த சீரியல் வீட்டுல இருக்கிற அந்த ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் பிடிக்கல. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் கிட்டையும் அந்த டிரைவரோட பொண்ணு வந்து, அக்கா ரொம்ப சந்தோஷங்கா, ஆனா நீங்க கொஞ்ச நாளைக்கு உங்க புருஷனோட தங்கச்சிகள் கிட்ட இருந்து மட்டும் ஜாக்கிரதையா இருங்க. அவங்க இன்னும் குழந்தை பெத்துக்கல. இப்ப நீங்க முன்கூட்டி குழந்தை பெத்துக்கிறதுனால உங்களை எதனா பண்ணணும்னு நினைப்பாங்க. மேபி உங்க குழந்தைய கலைக்கணும்னு கூட எதனா பண்ணலாம். இந்த காலத்துல ஜாக்கிரதையா இருக்கணும்க்கா, உங்களுக்காக நான் இருக்கன்ற ஒரு குண்டை தூக்கி வர இவங்க போட, அப்படி ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்த நம்ம ஹீரோயினுக்கு இப்ப குழந்தை உருவாகுது. ஆனா என்ன, அப்பா தான் யாருன்னு ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. இப்ப உங்க பிரெக்னென்ட் ஆனதுக்காக வீட்டுல ஒரு சிறப்பு பூஜை வச்சிருக்க நம்ம ஹீரோயின் ஆனா மேலேயே இருக்க அவங்க கணவரும் வந்து கீழே கூப்பிடுறாரு. உதாரணத்துக்கு குழந்தை எப்படி பிறக்கும்? ஒன்னா இருந்தா பிறக்கும், நான் உன் கூட ஒன்னாவே இல்லடா, நம்மளாம் நடிச்சுக்கிட்டு இருக்கோம், புரியுதா? இது ஒரு ஃபேக்கான குழந்தை, இது ஒரு சீன் பேப்பர்ல இருந்த ஒரு டைலாக், அதையெல்லாம் வச்சு ஏன்டா நம்பிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி இவங்க இன்னமும் இதை ஷூட்டிங்னு நினைக்க, ஆனா நம்ம ஹீரோயின் சொல்றபடி இதெல்லாம் சீரியலா மக்கள் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. ஆமாங்க, இப்போ நம்ம ஹீரோயின் அந்த வீட்டில் பண்றாங்கல்ல அந்த எல்லா விஷயமும் இன்னொரு பக்கம் மக்கள் சீரியலா பாக்குறாங்க. ஆனா என்ன, வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த கணவர் தான் புரிஞ்சுக்க மாட்டாரு. இப்போ நம்ம ஹீரோயின் அவங்களுடைய ரூமுக்கு வராங்க. அப்ப ரூம்ல மேட்டுக்கு அடியில ஒரு பேப்பர் இருக்குங்க. என்ன பேப்பர்னு எடுத்து பார்த்தா அது ஒரு சீன் பேப்பர். மாட்டினாண்டா பொம்பரை கட்ட மண்டையா, ஏங்க இங்க வாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்த, அப்ப அந்த இடத்துக்கு அவரும் வர இப்போ கீழே ஹாலுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் கிட்ட இருந்த அந்த சீன் பேப்பரை அந்த டிரைவரோட பொண்ணு இருக்காங்கல்ல அவங்க கிட்டயும் கொடுத்து, நான் சொன்ன எவ்வளவு நாள் நீங்க யாருமே நம்பலல்ல, இப்ப இது என்னன்னு சொல்லுங்க, நம்ம இது வரைக்கும் பேசினது இதுக்கப்புறம் பேச போறது எல்லாமே இந்த பேப்பர்ல இருக்கும், அதை கொஞ்சம் படிச்சு காட்டுன்ற மாதிரி இவங்க சொல்ல, அங்க அந்த டிரைவரோட பொண்ணும், அன்பே நீ இல்லாம நான் ரொம்ப தனிமையில வாடுறேன், என் ஜன்னலுக்கு நிலாவாக வா, கழுத்துக்கு மாலையா வா, ஆக மொத்தத்துல என்னோட பெட்டுக்கு வான்ற மாதிரிலாம் அல்லது எழுதியிருக்க. ஏ ஏ என்ன படிக்க சொன்னா என்ன படிச்சுக்கிட்டு இருக்க, ஸ்கிரிப்ட் பேப்பர்ல இருக்கிறத படி. என்னக்கா சொல்றீங்க பாக்கியாக்கா, நீங்க கொடுத்த பேப்பர்ல இதுதான் இருக்கு, கடைசியில பை ராமர்ன்ற மாதிரி எழுதியிருக்கு, என்னக்கா புருஷன் பண்டாட்டிக்குள்ள லெட்டர் மூலியமா கூட கல்யாணத்துக்கு அப்புறம் ரொமான்ஸா அப்படின்ற மாதிரியே சொல்ல, அங்க அந்த ராமரும் வெக்கப்படுறாரு. என்னடா இது, மேல நம்ம படிக்கும் போது ஸ்கிரிப்ட் பேப்பரா இருந்தது, கீழே வந்த உடனே லவ் லெட்டரா மாறி கிடக்குன்ற மாதிரி ஹீரோயினுக்கும் ஒன்னும் புரியாம இருக்காங்க. இப்போ இந்த சம்பவத்தையும் டிவில சீரியலா பார்த்து மக்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்க, இப்ப ஹீரோயினும் இதெல்லாம் ஒன்னும் புரியாம போய் தூங்குறாங்க. எழுந்து பார்த்தா ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் அவங்க வயிறெல்லாம் பெருசான மாதிரியே அவங்களுக்கு அடுத்த நாளே இருக்குங்க. இந்த சீரியல் எல்லாம் திடீர்னு ஆறு மாசத்துக்கு பின் அப்படிலாம் நடக்கும்ல, அந்த இடத்துக்கு கதை வருது. இப்ப இவங்க ஹாஸ்பிட்டல்ல ஒரு செக்கப்புக்கும் வர, உங்க குழந்தை ரொம்ப ஹெல்த்தியா இருக்கு, எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி டாக்டரும் சொல்ல, டேய் என்னடா நேத்து ராத்திரி தான் பிரெக்னண்டா இருக்குன்ற மாதிரி கண்டுபிடிச்சாங்க, அதுக்குள்ள வயிறு வீங்கி கிடக்கு, குழந்தை ஹெல்த்தியா இருக்குலாம் சொல்றாங்க அப்படின்னு இவங்களும் தெரு தெருன்னு எல்லாத்தையும் பார்க்க, அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு நர்சம்மா வராங்க. பாக்கியா மேடம் நீங்களா நீங்களா எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க, நான் உங்களோட பெரிய ஃபேன் மேடம்ன்ற மாதிரி சொல்ல, உங்க கூட ஒரு செல்ஃபி எடுக்கலாமான்ற மாதிரியும் கேக்குறாங்க. ஆஹா, நம்மளோட ஃபேன் போல இருக்கு, நம்ம சீரியலை பார்த்து ஃபேன்லாம் வந்திருக்காங்க இப்ப ஏன் என் புருஷனை பிடிக்கிறேன்னு சொல்லி அந்த சீரியல் கணவருக்கும் கால் பண்ணி, ஏங்க நான் சொன்னா கேட்கல, இதெல்லாம் ஒரு சீரியல் ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்ட்டு, இங்க பாருங்க நம்ம ஃபேனே ஒருத்தங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி அங்க வர சொல்றாங்க. கேளுங்க கேளுங்க உங்ககிட்ட என்னன்னு கேளுங்கன்ற மாதிரி கேட்க இப்ப அந்த நர்ஸுமே, ஆமா சார் உங்க மனைவியோட நான் பெரிய ஃபேன் தான், ஆனா அவங்க சொல்ற மாதிரி சீரியல்லாம் பார்த்து ஒண்ணும் இல்ல, அவங்க நிறைய அன்னதானம் எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அப்படி அவங்களுடைய கருணை உள்ளத்துக்கு நான் ஒரு பெரிய ஃபேன் அப்படின்னு அந்த சீரியல்ல அவங்க நிறைய அன்னதானம் கொடுக்கற மாதிரிலாம் சீன் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் ரியல் லைஃப்ல இங்க சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோயினும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இப்போ ஹீரோயினுக்கு பாஸ்ட் லைஃப்ல நடந்த பல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருதுங்க. அவங்க சின்ன வயசுலயே இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்ததும், ரெண்டாவது கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க கணவர் கூட நிறைய வாட்டி குழந்தைக்கு ட்ரை பண்ணியும் குழந்தை பெத்துக்க முடியாம தவிச்சதெல்லாம் அவங்க நினைக்கிறாங்க. இப்போ அந்த ஹாஸ்பிட்டல்ல யாரும் இல்லாத வேலையா பார்த்து அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தும் அவங்க தப்பிச்சு இப்போ அவங்க கணவரோட வீடு இருக்கும்ல, அதாங்க பழைய கணவரோட இவங்களோட உண்மையான வீடு. சோ அந்த வீட்டுக்கும் இவங்க தேடி போக இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வர அந்த டிரைவரோட பொண்ணு ஹீரோயின் இல்லாததை பார்த்து ஷாக் ஆவ இப்போ ஹீரோயினும் அவங்களோட வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல அவங்க கணவர் இல்ல, ஆனா இவங்கள மாதிரியே இருக்கிற ஒரு பொண்ணு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து இவங்க நிலகுலைஞ்சு போறாங்க. அவங்கள எழுப்பலான்னு போனா அவங்கள எழுப்ப வேற முடியல. ஒருவேளை அதுதான் நிஜம் போல இருக்கு, நம்ம ஃபேக்கான ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஒருவேளை வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாதான் ரியல் உலகத்துக்கு போக முடியுமோ என்னவோன்னு சொல்லி அங்க ஒரு லாரி முன்னாடியும் வந்து நிக்கிறாங்க. அப்படி ஒரு லாரி இவங்கள வேகமா மோத வர, ஆனா அங்க வந்து இந்த சீரியல் கணவர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு காப்பாத்துறாருங்க. ஏமா என்னமா பண்ணிக்கிட்டு இருக்க, இப்பதான் குழந்தை இழந்தன்னு சொல்லி லைஃபே சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு, ஏமா இப்படி ஒரு முடிவெடுக்கிற, நீ கொஞ்சம் மென்டலா பாதிக்கப்பட்டிருக்க, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஒழுங்கா வந்துடுன்னு சொல்லி இப்ப வலுக்கட்டாயப்படுத்தி நம்ம ஹீரோயினையும் திரும்ப அதே வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்ப இந்த சீரியலையும் டிவியில பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸுக்கும் நல்ல வேலை நம்ம பாக்கியா தப்பிச்சிட்டான்ற மாதிரி ஒரு சந்தோஷம். இப்ப நம்ம ஹீரோயினுக்கு வளகாப்புக்கு நடக்குதுங்க. அதுக்காக சில பூஜைகள் எல்லாம் வேற ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அதே சமயத்துல அவங்களுடைய குடும்ப வழக்கப்படி அந்த பூஜை அப்போ ஒரு ஸ்வீட் பண்ணி அந்த ஸ்வீட்டையும் சாப்பிடணும். ஆல்ரெடி நம்ம ஹீரோயின் மேல காண்டுல இருக்கிற ஹீரோவுடைய அந்த ரெண்டு சிஸ்டர்ஸுமே இந்த குழந்தைய எப்படின்னா கலைக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஸ்வீட்டுலையும் விஷத்தை கலக்குறாங்க. யோ என்னையா விஷத்தெல்லாம் கலக்குறாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க, ஏன்னா இது சீரியலுக்குள்ள நடக்குது, இங்க என்ன வேணா பண்ணலாம். இப்போ அதே இடத்துல நம்ம ஹீரோயினுடைய ஃப்ரெண்ட் அந்த டிரைவர் பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் ஏதோ ஒரு கெட்ட வைப்ரேஷன் வருதுங்க. சமையல் பண்றது அந்த ஹீரோயினோட கணவரோட தங்கச்சி, அவங்க எதுனா இதுல கலந்துட்டா என்ன ஆகும், அக்காவோட உயிருக்கு எதுனா ஆபத்து இருக்கான்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. இப்ப அந்த பூஜையிலையும் கலந்துக்க அந்த இடத்துல அந்த ஸ்வீட்டையும் எடுத்துட்டு வந்து அந்த மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க நம்ம ஹீரோயினுக்கும் சாப்பிடுமான்ற மாதிரி கொடுக்குறாங்க. இதை பாக்குற இந்த டிரைவரோட பொண்ணும் நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி கத்த, அக்கா இந்த ஸ்வீட்டை சாப்பிட வேணாக்கா, எனக்கு எதுவோ இது நல்லதுன்னு படலன்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோயினும் அவங்களை நிப்பாட்டி, இந்த குடும்பத்துடைய வழக்கு என்ன, இந்த ஸ்வீட்டு தான். இந்த ஸ்வீட்டு சாப்பிட்றது தான் சடங்கே, இதை எப்படி நிறுத்த முடியும்னு சொல்லிட்டு இப்ப அவங்க அந்த ஸ்வீட்டை சாப்பிட்றாங்க. ஆனா ஸ்வீட்டை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோயினுக்கு அங்க மயக்கம் வருதுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வாயில இருந்து நுர வரவும் ஆரம்பிக்குது. அதை பாக்குற குடும்பமும் ஷாக் ஆவ இப்ப அந்த இடத்துல அந்த சீரியல் கணவர் இருக்காரு பாத்தீங்களா, அவங்களும் என்னாச்சு ஏதாச்சுன்னு பதற, இங்க அந்த டிரைவர் பொண்ணும் ஐயோ அம்மான்னு அழுக, அங்க நம்ம ஹீரோயின் கடைசி வரைக்கும் என்னால குழந்தை பெத்துக்கவே முடியாது போல இருக்கு, ராம் நான் உன்னை விட்டு போறேன்டா அப்படின்னு சொல்லி அங்க மயங்கி விழுந்து வாயில நுர வந்து இறந்தும் போறாங்க. இப்போ கட் அப்படின்ற ஒரு சவுண்டு கேக்குதுங்க. என்னது கட்டான்ற மாதிரி கேக்குறீங்களா? ஆனா ஆமாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம், அதாவது அந்த அந்த சீரியல்ல அவங்க கேரக்டர் இறந்து போனதுக்கு அப்புறம் ரியல் உலகத்துக்கு வராங்க. இப்ப கூட நடிச்சிட்டு இருக்கிற ஆர்டிஸ்டும், அதாவது கணவரா சீரியல் ஹஸ்பண்ட் இருப்பார்ல, அவரும் ஆர்டிஸ்டா மாறுறாரு. கூட இருக்கிற வில்லிகள்லாம் ஆர்டிஸ்டா மாறுறாங்க. மேடம் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணீங்க, உண்மையாலே அந்த கேரக்டர்ல வாழ்ந்தீங்கன்ற மாதிரிலாம் சொல்ல, டேய் நான் உண்மையாலே வாழ்ந்துதாண்டா இருந்தேன் அப்படின்னு இவங்க சொல்ல, இப்ப வாயில இருந்து ஒரு பேப்பரையும் எடுக்கிறாங்க. ஒரு செகண்ட் அவங்கள சுத்தி அவங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்னும் புரியல. நம்ம ஹீரோயின் அங்க ஒரே நிம்மதியா பார்த்தது என்ன தெரியுமா? ரியல் உலகத்துல இருக்கும் போது அவங்களுக்கு குழந்தை இருக்காதுங்க. ஆனா இப்ப அவங்க பிரெக்னண்டா இருப்பாங்க. இந்த சீரியல் உலகத்திலயாச்சும் ஒரு குழந்தை பெற்று சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இப்போ ஒரு கண்ணாடி முன்னாடி வந்து பார்க்கும் போதோ அது வயித்துல ஒரு துணி மாதிரி கட்டியிருக்காங்கன்ற மாதிரி தெரிய வரும். அப்போ உண்மையாலே நம்ம நிஜ உலகத்துக்கு வந்துட்டோமா? இப்ப இருக்கிறதுதான் நிஜ உலகமா, இல்ல சீரியல்ல இருந்தது நிஜ உலகமா? நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்ற மாதிரி அவங்க மண்டையெல்லாம் பிச்சிக்க, இப்ப நம்ம ஹீரோயினுடைய அசிஸ்டண்ட்டும் வந்து, மேடம் உங்களுக்கு இந்த கடைசி நாள் ஷூட் முடிஞ்சிருச்சு, thank you madam, ரெண்டு மாசம் முன்னாடியே உங்களுக்கு ஷூட்டிங் முடிஞ்சிருந்தாலும் எங்களுக்காக இந்த ரெண்டு மாசம் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ன்ற மாதிரி சொல்ல, அதாவது இந்த ரெண்டு மாசம் நம்ம ஹீரோயின் இந்த உலகத்துல இல்லாம சீரியல் உலகத்துல இருந்திருக்கோன்ற மாதிரியும் அவங்க புரிஞ்சிக்க, இதுக்கப்புறம் தாங்க இதுல இருக்கிற ஒரு அல்டிமேட்டான ட்விஸ்ட் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நம்ம ஹீரோயின் ஒரு வழியா அவங்க பழைய கணவர் ஒரிஜினல் கணவரையும் வந்து பாக்குறாங்க. கொஞ்சம் பித்து பிடிச்ச மாதிரி தான் உக்காந்துகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு மாசம் நான் எப்படி இருந்தேன்ற மாதிரி கேட்க, இப்படி பித்து பிடிச்ச மாதிரி தான் உக்காந்துகிட்டு இருந்த, ரெண்டு மாசமா நீ நீயாவே இல்ல, எனிவே இப்போ உன்னோட ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங் சினிமா சீரியல்னு எல்லாத்தையும் விட்டுடு, எனக்கு சென்னையில வேலை கிடைச்சிருச்சு, நம்ம இங்க இருந்து சென்னைக்கு போக போறோம், அதுக்கப்புறம் நீ ஒரு குடும்ப பெண்ணா மாதிரி ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து வீட்டுல இருந்து குழந்தை பெத்துக்கிட்டு சந்தோஷமா இருக்க போறன்ற மாதிரி அவர் சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோயினுக்கும் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு கொஞ்சம் தனியா விடுங்க அப்படின்னு அவங்க கணவர்கிட்டயும் கொஞ்சம் பர்மிஷன் வாங்கிட்டு திரும்பி அந்த ஷூட்டிங் வீட்டுக்கே போறாங்க. இங்க தானே நம்ம ரியல் வீடா எவ்வளவு நாள் வாழ்ந்துகிட்டு இருந்தோம்னு சொல்லி அந்த வீடு முழுக்க சுத்தி பார்க்க அப்பதாங்க ஒரு ட்விஸ்ட உடைக்கிறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் இந்த ரெண்டு மாசங்கள் மனதளவுல ரொம்பவுமே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது எல்லாமே இப்ப நிகழ்காலத்துல அவங்க அம்மா கூட பேசும்போது தாங்க அவங்களுக்கு தெளிவாகுது. ஏன்னா ஹீரோயினுக்கு சின்ன வயசுல இருந்தே நடிப்பு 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 மட்டும்தான் உலகமா இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நடிப்பையே தன்னோட கணவருக்காக விட்டுட்டு அவங்க ஒரு சாதாரண ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா வர ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டு வீட்லயே வாழ்றன்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்கல்ல, அதுல அவங்க மனதளவுல பயங்கரமா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு உண்மையான கலைஞர் நடிக்க மாட்டான் வாழ்வான்ற மாதிரி சில டைலாக்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்படி இந்த ரெண்டு மாசம் தான் நம்மளுக்கான டெட்லைனு, நம்ம இந்த ரெண்டு மாசம் கேரக்டரா நடிக்க கூடாது வாழணுன்ற மாதிரி அவங்க மனதளவுலயே ப்ரிப்பேர் ஆயிருப்பாங்க.
அப்படி அந்த ரெண்டு மாசம் அந்த சீரியல்ல அந்த கேரக்டராகவே அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அப்படி பாக்கியாவாவே நம்ம ஹீரோயின் இருந்திருப்பாங்க. அதனால் தாங்க நம்ம ஹீரோயின் இந்த ரெண்டு மாசம் உடல் அளவுல பித்து பிடிச்ச மாதிரி எதுவுமே பேசாம இந்த ரியல் உலகத்திலையும் எல்லாமே ஆக்டிவாவும் பேசி பழகி சந்தோஷமா அந்த சீரியல் உலகத்திலயும் இருந்திருப்பாங்க. ரியல் உலகத்துல அவங்களுக்கு கணவர்கிட்ட இருந்து அன்பு கிடைச்சிருக்காது. கணவர் வேலை வேலைன்னு ஓடி போயிருப்பாரு. ஆனா அந்த சீரியல் உலகத்துல அவங்களுக்கு அந்த கணவரோட அன்பு கிடைச்சிருக்கும். நிஜ உலகத்துல அவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்காது. அதான் குழந்தை பெத்துக்க முடியாத சுச்சுவேஷன்லாம் வந்திருக்கும்ல. ஆனா அந்த சீரியல் உலகத்துல குழந்தையும் கிடைச்சிருக்கும். அப்படி எல்லா சந்தோஷமும் நடிப்புலையும் அவங்க பாக்குற வேலையிலையும் தான் இருக்குன்ற மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. சோ இதுதான் டிஃபரன்ஸ்ன்ற மாதிரி இப்போ அவங்க அம்மா கூட பேசும்போது தான் நம்ம ஹீரோயினுக்கும் தெரிய வருதுங்க. பட் இருந்தும் நம்ம ஹீரோயினுக்கு இன்னொரு ஆசையும் இருக்கும், தன்னோட கணவரோட சேர்ந்து இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுல ஜாலியா வாழணும்ட்டு. இப்ப இந்த ஷூட்டிங்லாம் முடிஞ்சு இந்த எல்லா விஷயமும் புரிஞ்சு இப்ப அவங்க கணவர் சொன்னபடியே சென்னையில வந்து ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க அப்பதாங்க அவங்களுக்கு ரியாலிட்டி புரியுது. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறது எவ்வளவு பெரிய நரகத்துக்கு சமம். வீட்டுல இருக்க எல்லா வேலையும் எப்படி கணவர் ஈஸியா தலையில கட்டுவாரு. நம்மள வீட்லயே உட்கார சொல்லிட்டு நீ எந்த வேலையும் பார்க்க வேணாமா, ராணி மாதிரி இருமான்னு சொல்லிட்டு சாமா தொலைக்கிறதுல இருந்து வீட்டை பெருக்கிறதுல இருந்து அப்பா அம்மாவை பாத்துக்கிறதுல இருந்து ஒரு வீட்டோட வேலைக்காரி மாதிரி தான் நம்மள நடத்துவாருன்ற மாதிரி அவங்களுக்கு சென்னை வந்ததுக்கு அப்புறம் அந்த லைஃப் புரியுதுங்க. அங்க அவங்க ரெண்டு விஷயத்த யோசிச்சு பாக்குறாங்க. ஒண்ணு இந்த நடிப்பு, இன்னொன்னு தன்னோட கணவர் கூட சேர்ந்து இந்த வாழ்க்கைய வாழ்றது. அதுல அவங்க ஒரு விஷயத்த முடிவு பண்றாங்க, பேசாம நம்ம திரும்பி இந்த பாக்கியாவாவே இருக்கலாம்னு சொல்லிட்டு திரும்பி அந்த அவங்க சீரியலை கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு ஒரு வெளிச்சமா பட்ட, அப்படி அவங்களுக்கு ஒரு கதாபாத்திரமாவே வாழ்ந்த அந்த சீரியலுக்கு திரும்ப வராங்க. இப்ப இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கிற மக்களும் கொண்டாடி தீக்க அப்படி திரும்ப பாக்கியா வந்து பாக்கியாவாவே வாழ்ந்து அந்த சீரியல்ல நடிக்க ஆரம்பிக்க சோ இப்படி நம்ம ஹீரோயினோட வாழ்க்கை முடியுதுங்க. சோ ஆக மொத்தத்துல நம்ம ஹீரோயின் அந்த ரெண்டு மாசம் சீரியல் செட்டுக்குள்ள மாட்டினது எல்லாமே அவங்க இமேஜினேஷன் தான். ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ல இருக்கும் போதும் இந்த மாதிரியான ஒரு இமேஜினேஷன்ல நிறைய பேர் மாட்டிக்கப்படுறதா இந்த படத்துல சொல்லப்பட்டிருக்கும். சோ படமா பாருங்க, இன்னும் நிறைய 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 விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க, புரிஞ்சுப்பீங்க. சோ இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Love you guys.